அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து இந்த கை உடைஞ்சப்ப வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கை கொடுத்து நின்னாங்க ஒரு நன்றி கட்டத்துக்கு. அது வந்து இந்த சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கிறார்ல, அவரோட முகவரியே இல்லாமல் ஒருத்தர் வந்து இணை இயக்குனர்னு திறமையே இல்லாதனால ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக இணை இயக்குனராக மட்டுமே, அதுக்கப்புறம் வந்து அட்லிலாம் கூட வந்து இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் கூட இன்னை வரைக்கும் இணை இயக்குனராக யார்கிட்டயாவது போய் இந்த கதை விவாதத்தில் உட்காந்து அதில் வந்து பேசி முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குற சோறு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு பிழப்பை ஓட்டிக்கிட்டு பல ஆண்டுகளை இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு அண்ணன் நம்ம கட்சியில் அண்ணன் சீமான் பக்கத்துலேயே சமீப காலத்தில் வந்து சேர்ந்தவர். இந்த வரலாறுலாம் நம்ம இப்போ சொல்கிறேன் நான். அதுக்கு முன்னெல்லாம் அவர்லாம் இங்கெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் இல்லை, கொடி அறிமுக விழாவில் இல்லை. நான் யார் சொல்கிறேன்னு தெரியுதா இல்லையா? ராசிகார மனுஷன். விஜய்க்கு வந்து படத்தில் வந்து அந்த ரொம்ப ஜில்லா, புலி, வேலாயுதம் இது போல் வெற்றி படங்கள் எல்லாம் வந்து இவர் இருந்தார். யார்? நம்ம ஜெகதீச பாண்டியன். அவர் இருந்தப்ப நாம் தமிழர் கட்சியில் சின்னம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, பிடிங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர் போனதுக்கப்புறம் நம்ம அண்ணனே அந்த உருவத்தோடு சேர்த்து ஏற்கலப்பையோடு வச்சு சின்னமே நமக்கு வந்துருச்சு. ஏன்னா அவர் அனுப்பினதுக்கு அப்புறம், அவர் விரட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நிகழ்வுது. இதே போல் தான் இந்த Tvk, இந்த என்ன சொல்கிறது, அது அண்ணன் வேல்முருகன் நம்ம ரத்தம், அதனால் வந்து அவர் அதிகமாக நம்ம பேச முடியல. ஏற்கனவே போன வீடியோலையும் சொன்னேன், அண்ணன் வந்து அண்ணன் மேலே நமக்கு ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்குது. அவர் கட்சியில் ஒருத்தன் வந்து இப்படி நின்று ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறான், வாயை திறந்தால் பொய் பொய்யா பேசுகிறான். என்னமோ காளியம்மாலாம் வந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து வந்ததுக்கு அதுக்கு முன்னாடியே, ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஏக்கமாக இருந்தோம் இல்லையா, ஏக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அறுத்தறிவு முள்கம்பிகளைன்னு சொன்னோம்ல, அன்னையிலேருந்து இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இவ இந்த வரலாறு எதுவுமே தெரியாமல் ஒரு இயக்குனராக இருந்ததுனால அண்ணன் கூட வந்து ஒட்டிக்கிட்டு இருந்த இந்த ஜெகதீச பாண்டியன் அவர் வந்து பேசுகிறத இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி நம்ம அண்ணன் ரத்தம் வேல்முருகன் அவர்கள் கண்டிக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்காது, தெரியும். ஆனால் எதுக்காக இவர் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று அண்ணனுக்கு தெரியணும், இது இங்கேருந்து போனதுக்கப்புறம் தான் எங்களோட சின்னம் வந்துச்சு எங்கள்கிட்ட. ஆனால் இவர் வந்து உங்கள்கிட்ட சேர்ந்ததுக்கப்புறம் இங்கே என்ன சொல்கிறது, அந்த ராசி எப்படி ஆகிருக்குன்னு பார்த்தா அங்கே இருந்த அந்த சின்னங்கள் அந்த அங்கீகாரம்லாம் போயிடுச்சுன்னு கூட எல்லாருக்கும் நம்ம வந்து சொல்லணும்னு தெரிய தேவையில்ல, தெரியும். அந்தளவுக்கு ராசியான ஒரு ஆள். ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க வந்தால் கூட அவங்கள கூட வந்து இந்த மண்ணில் வந்து ஆதரிக்கிறீங்க, இந்த மண்ணை வந்து ஏற்றுக்குது. ஆனால் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம், தமிழினம் அப்படின்னு சொல்லி வந்த சீமான இன்னை வரைக்கும் உறுதியாக நின்றுட்டு இருக்க சீமானை எப்படியாவது வந்து வீழ்த்திடணும், அவர் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் மொழியில் சொல்லணும்னா, அறிவாலய கக்கூசில் அடைப்பெடுக்கிற பல பேர், அங்கே நக்கி திங்கிற பல பேர் பல வகையில் வந்து முயற்சி பண்ணுறான். என்னமோ இவங்கெல்லாம் வந்து சீமானுக்கு சொல்லி கொடுத்து தான் அரசியல் தெரியணுங்கிற மாதிரி எந்தெந்த பிழையெல்லாம் இருந்துச்சோ அந்த பிழையெல்லாம் நீக்கிறது தான் சீமான். இப்போ சில பேர் நினைக்கலாம், ஏன் தம்பி நீ இந்த அளவு பேசுகிற, உனக்கு என்ன தந்திருக்கிறாங்கன்னு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், என்ன தருவாங்கன்னு எதிர்பார்த்து போனால் அதுவும் எச்சக்கலை நாய். நானும் ஏதோ ஒரு சேனலில் உட்காந்துக்கிட்டு இந்த நாய்ங்க மாதிரி நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அண்ணனை சந்திக்கிறேன் சீமானை. அப்போல்லாம் மிக குறைவான ஆள். அந்த ஆட்களோடு இருந்தப்போல்லாம் இந்த நான் பேரை வேணா சொல்கிறேன், நம்ம வினோபா, கும்பகோணம் வினோபாலாம் இருந்தாங்க அப்போ, ரகமத்துல்லா இருந்தாங்க, திருச்சியில் வந்து ஜெயந்தின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இது போல் வந்து பல பேரை சொல்லலாம். மதுரையில் வேணாலும் நான் சொல்கிறேன், இந்த ஜெயக்குமார், ராஜகுமார், இந்த நாகையில் ராஜகுமார், இங்கே இவன் நம்ம குமணன் இங்கே காரைக்காலில், இப்போ வந்து நம்ம கட்சியில் இல்லாட்டினாலும் தூத்துக்குடியில் அலைமகன் சொல்லிகிட்டு இருக்க பிரபு, யாரை வேணாலும் சொல்லலாம். இது போல் பல பேர் நம்ம வந்து சொல்லலாம். அவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. ஆனால் அவர்கள் மேலே நான் எந்த வித குறையும் சொல்லலை. ஏன்னா அவர்கள் எந்த சேனல்லையும் போய் உட்காந்துக்கிட்டு இது போல பேசிகிட்டுலாம் இருக்கிறது இல்லை. இருக்கிறாங்க, அவங்க இன்றைக்கும் வந்து நம்ம கட்சியில் தான் இருக்கிறாங்க. நம்ம கட்சியிலன்னா நம்மளோட அந்த ஒரு கொள்கையில் தான் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அடைப்பு எடுக்கிறதுக்கு போச்சு பாரு, அது போல் ஆட்கள் போய் உட்காந்துக்கிட்டு வாயை திறந்தா சீமான் வந்து அங்கே இது வாங்கிட்டாருங்க, இங்கே இது வாங்கிட்டாருங்க. பார்த்துட்டு இருக்க என் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கட்சியில் என் கட்சிக்காரங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், இந்த கட்சியில் அண்ணன் சீமானை நான் பக்கத்தில் நான் பல தடவை நான் சொல்கிறேன், அவர் உள்ளாடை எப்படி கழட்டி மாட்டுவார்னு எனக்கு தெரியும். கூட்டத்துக்கு போயிட்டு வந்து கையில் எடுத்து கட்டிக்கிட்டு எப்படி செய்வார், எப்படி அதை கழட்டுவார் அப்படின்ற அளவுக்கு வந்து பக்கத்தில் இருந்தவன் நான், எனக்கு தெரியும். அண்ணன் சீமானை நம்ம காக்கணும். இது போல் ஒரு தலைவன், நான் வரலாற்று மாணவன் தான், இது போல் ஒரு தலைவனை இது வரைக்கும் நான் படித்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாம், வருவானுங்க, நிற்பாங்க, போவாங்க. ஆனால் இது இவர் சீமான் வந்து வேறங்க, சீமான் வந்து வேற. இந்த மண் என்றும் மலை என்றும் மக்கள் என்றும் நம்ம இனம் என்றும் மொழி என்றும் இன்னை வரைக்கும் சாறுகளுக்கு போராட்டம்னாலும் அண்ணன் சீமான் தான் அந்த இடத்துல நிற்கிறாரு. எஸ்ஐஆர் சாருக்கு போராட்டினாலும் அண்ணன் சீமான் நிற்கிறாரு. சமரசமே கிடையாது. இவங்க வந்து சொல்லிட்டு இன்றைக்கி உட்காந்துருக்குறாங்க. சேனல் இப்போ பார்த்தேன், நேற்று அந்த வீடியோ போட்டிருப்பாங்க போல். வாயை திறந்தா இப்படியே பேசாதண்ணே ஜெகதீச பாண்டியண்ணே, இப்படியே பேசாத, ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவேன். என்ன என்ன உங்களை என்னதான் பிரச்சனை? ஏய், மொத கொடியேற்றம் நான் திருப்பி சொல்கிறேன், இங்கே எங்களோட திருப்பந்துருத்தியில், இங்கே வந்து கொடி அறிமுகம் தஞ்சாவூரில் என்ன நடந்துச்சு, அந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கங்கிற வீடியோ என்கிட்ட இருக்குது. தீவினை அகற்றுன்ற சேனல், அப்போ நான் வச்சுருந்த சேனல், இதில் கூட இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த சேனலில் ஆரம்ப கட்டத்தில் எடுத்திங்கன்னா இருக்கும் அதெல்லாம்.
நீங்கள் வந்து என்னமோ வந்து ஆதி காலத்துலேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உட்காந்து போராடி என்னமோ செய்த மாதிரி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சீமான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டார். இன்றைக்கி சீமான் இருக்கிற இந்த வாழ்க்கையை நீங்கள் பார்க்குற நீங்கள் சீமான் வாகனத்துக்கு வரும்போது அந்த வாகனத்தை கொண்டாந்து, அந்த வாகனம் சொந்த வாகனம் இல்லாதப்ப பேரே சொல்கிறேன், பாலா தான் நமக்கு வந்து வாகனம் கொடுத்து எரிபொருள் கொடுத்து நம்மளை வந்து அனுப்புவாங்க. அண்ணன் சீமானோட டிரைவர் யார்? நம்ம மணிவன் அப்பாவோட டிரைவர் மணிகண்டன்னு பேர். இன்றைக்கும் இருக்கிறான், உயிரோடு தான் இருக்கிறான் தம்பி. எப்போயாவது வந்து நான் அவன்கிட்ட தொடர்புக்கு போகிறேன். இது போல் ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் வந்து அண்ணன்ட்ட இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்கவுங்க சூழல் ஒரு ஒரு சூழல் கடைசி வரைக்கும் ஒரே ஆளையே வந்து எடுத்துகிட்டு ஓடியார முடியாது இல்லையா? அதனால் அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு இந்த மாரத்தானில் வரவன் வெற்றி பெறணுன்ற நோக்கம் இருக்கும். அவன் அந்த இதை அடுத்த ஆளுக்கு கொடுத்து அவனை ஓட விடுவானே, அது போல் ஓட விட்டு பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஆட்கள் பல பேர் இருக்கிறாங்க. நாங்கள்லாம் வந்து ஒரு அண்ணன் சீமான் கூட அருகில் தான் இல்லையே தவிர, ஆனால் அவரை மிக அழகாக வந்து அரவணைச்சு அவரோட கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கலாம், சீமான் கூட பக்கத்தில் இருக்கிறவன் தான் வந்து சீமானுக்கு ஆதரவு, சீமான் கூட இருக்கிறான் எந்த நேரம்னு. எங்களை மாதிரி நாங்கள்லாம் ஒரு ஆள் வந்து ஒரு லட்சம் பேருக்கு சமம். நீ வந்து தலகணமாக சொல்கிறேன்னு நினச்சாலும் நீ நினச்சிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இங்கே வந்து இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து அண்ணன்களை சந்தித்து நம்ம வந்து எல்லாம் நின்று பேசி என்ன நம்ம இனம் வந்து இப்படி போயிட்டு இருக்குது, என்ன செய்யணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதும் அதை வந்து அண்ணன் சீமானை வந்து நான் படித்தவனா பார்த்து படிச்சுக்கிட்டு இருந்தவன். என்னென்ன செய்யணும், எப்போ எப்போ செய்யணும், நமக்கு நம்மளே வந்து நமக்கான என்னென்ன தேவைகளோ, நமக்கு வந்து ஒரு ஊடகம் தேவை, நமக்கு ஒரு பேச்சாளர் தேவை. நாங்களாம் பேச்சாளர் பயிற்சி பட்டெல்லாம் வச்சுருந்துருக்கோம். இது போல் வந்து பல சமயங்கள் பல இடங்களில் போய் நாங்கள் வந்து கூட்டங்கள் நடத்தி, இப்போ நம்ம வந்து இந்த கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டம், அதுக்கெல்லாம் கூட்டங்கள்லாம் நாங்கள் வந்து பல ஊர்களுக்கு போய் நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். இன்றைக்கெலாம் வந்து யூடியூப் சேனல் வந்துருச்சு, நிறைய சேனல்களில் வந்து நம்ம போட்டு பேசலாம். ஆனால் அன்றைக்கெலாம் அந்த வசதி இல்லை. நம்ம இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் இருக்கிறவர் அன்றைக்கி துரைப்பாண்டி அவருக்கே தெரியும். இப்போல் வந்து நாங்கள்லாம் பல ஊருக்கு போய் பேசியிருக்கிறோம். அப்போ அன்னைக்கெல்லாம் உழைச்ச நாங்கள்லாம் வந்து ஆகா போயிடுச்சு என்ன செய்கிறது, ஆனால் அதெல்லாம் நாங்கள் கேட்கல. ஏன்னா இந்த கட்சி இப்போ வளர்ந்து வந்துகிட்டு இருக்குல்ல, எங்களுக்கு பெருமை, எங்களுக்கு சந்தோஷம். இப்போ பல படத்தெல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா தெரியும், இந்த மன்னர் படத்தில் வந்து எல்லாருமே அழிஞ்சு போயிடுவானுங்க. அழிஞ்சு போனால் ஒரே ஒரு குழந்தைய வந்து குதிரையில் கொண்டு போய் அந்த குழந்தைய தூக்கி கொண்டு போய் கொடுத்து இதை எப்படியா கொடுத்து காப்பாற்றுங்க அப்படிம்பாங்க. அது என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குழந்தை வந்து எப்படியாவது வந்து அந்த மக்களை அந்த தேசத்தை காப்பாற்றிடும் அப்படிங்கிறத தான் கருவாக வச்சுருப்பாங்க. இதை நம்ம வந்து பல படத்தில் நம்ம வந்து பார்த்துருப்போம். பாகுபலியில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த குழந்தை கையில் தூக்கிட்டு காட்டுறது. அதே போல் தான் இந்த இனத்துக்கு நம்ம வந்து காக்க வேண்டிய குழந்தை, நம்ம வந்து பார்த்து பார்த்து வந்து அரவணைச்சு இருக்க வேண்டிய குழந்தை வந்து அண்ணன் சீமான். ஏன் அண்ணன் சீமானை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி இவர் சொல்கிறாருல்ல, அண்ணன் மன்னிச்சுக்கண்ணே, வேல்முருகன்லாம் வந்து இங்கே வந்து இந்த மக்களுக்காக செய்கிற சார் ரைட்டு செய்யட்டும். ஆனால் வேல்முருகன் அண்ணன் வந்து கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆரம்பித்தது ஈழ போராட்டத்துக்காகயோ இல்லை அதை வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களோ இல்லை அன்பு அன்புமணி ஐயா அவர்களோ அங்கே வந்து சரியான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கலை, இங்கே வந்து நம்ம இனத்துக்காக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலை. இவரை வந்து விரட்டி விட்டுறாங்க கட்சியிலேருந்து. அங்கே விரட்டி விட்டதுக்கப்புறம் வெளியில் வந்து அதே மக்களை வச்சு வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு தவிர, அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் நம்ம இனப்படுகொலை நடந்தது, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முடிஞ்சிடுது. இப்போது இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சு பாருங்களேன். என்னமோ வந்து இவங்கெல்லாம் வந்து என்னமோ பெரிய தியாகிகள் மாதிரியும், அண்ணன் சீமான் தான் இருக்கையிலே வந்து ரொம்ப கெடுதல் கெடுதல் செய்துக்கிட்டு இந்த இனத்துக்கு வந்து ஏதோ ஒரு கொடுமை செய்யணும்னு வந்து பிறந்தவன் மாதிரியும் என்னைக்காவது வந்து பேச வைக்காதீங்க. என்னைக்காவது அண்ணன் சீமானை வந்து நான் இப்படி நான் கேட்குறேன். ஏன்னா உங்கள் ஆள்கிட்ட நம்ம வந்து கேட்குறதோட என்னைக்கா வந்து உங்கள் கூட உட்காந்து புரோட்டா சாப்பிட்ருக்கானா நடு ரோட்டில், எங்கேயாவது சர்பத்து குடிச்சிருக்கிறானா, பசிக்குதுடா என்னன்னு தெரியல என்ன செய்யுதுன்னு தெரிலடா, தாகமாக இருக்குடான்னு சொல்லி என்னைக்கா இப்போ இது சாப்பிட்ருக்கானா, சர்பத்து குடிச்சிட்டு உட்காந்துருந்துருக்கானா ரோட்டில். மதுரை போராட்டத்தில் போகும்போது எங்கள் அண்ணன் அப்படிலாம் செஞ்சார். ரொம்ப என்ன செய்கிறேன்னு தெரியாது, தங்குறதுக்கு இடம் தரமாட்டாங்க. இதே தமிழ்நாடு ஹோட்டலில் தஞ்சாவூரில் எனக்கு தெரியும், வாழும் சாட்சியாக இருக்கிறேன் இன்றைக்கி. அதனால தான் தவிர்க்க முடியாத ஒரு ஊடகமாக வந்து மாநாடு வளர்ந்துக்கிட்டு இருக்குது, வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு? எல்லா கட்சியும் வந்து வீழ்த்தணும், அவங்கள வந்து குறை சொல்லணும், இவங்கள வந்து குறை சொல்லணும்னு இல்லை. இந்த உண்மைகளை பேசுகிறதுக்கு, உறக்க பேசுகிறதுக்கு நமக்கான ஊடகம் இங்கே தேவை. அண்ணன் சீமான் வளர்ந்து naam tamilar கட்சின்னு அங்கே வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்டதுக்கப்புறம் பல ஊடகங்கள் நீங்கள் சொல்லுது சீமானுக்கு நான் ஆதரவுன்னு. ஆனால் நான் வந்து திட்டமிட்டு தான் கொண்டாந்தேன். திட்டமிட்டு நமக்கான ஊடகமாக ஒன்று இருக்கணும், அதுக்கு நம்மளே ஊடகவியலாளர் ஆகணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இருந்தாலும்னாலாம் தலைவர் உட்காந்து இப்போ இதில் நக்கீரனில் படிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் படிச்சுட்டு இருந்தவன், விகடன் படிச்சுட்டு இருந்தவன். அதுக்கப்புறம் தான் போய் ஒரு ஒரு இதுலேயே நம்ம வந்து சேர்றோம், ஒரு சின்ன பத்திரிகையில் சேர்றோம். அதுக்கப்புறம் ஃப்ரீலான்சர் ஆகிறேன். அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து நம்ம வந்து ஊடகமே லைசன்ஸ் வாங்கி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். எதுக்கு சும்மா வந்து எதை பொறுக்கி தின்னுட்டு அண்ணன் சீமான், நான் திருப்பி கேட்குறேங்க, சீமான் வீட்டில் வந்து அங்கே அந்த அஸ்திலாம் இருந்தது, மாவீரர்கள் அஸ்திலாம், அதெல்லாம் இப்போ காணும். இங்கே வந்து தலைவரோட படம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் இப்போ காணும் அப்படின்னு சொல்லி இந்த பொம்பளை சட்டியாட்டம் பேசிகிட்டு இருக்கிற நம்ம இந்த முட்டாக்கு முட்டா குரங்கு நம்ம நம்ம ஜெகதீச பாண்டியன் அவர் சொல்லட்டுமே, என் வீட்டில் பாருங்கள் இங்கெல்லாம் வச்சுருக்கிறேன், என் வீட்டில் பாருங்கள் இங்கெல்லாம் வச்சுருக்கிறேன் அப்போ தானே சொல்லணும். ஒரு நல்லவனாக தானே சொல்லணும். தம்பி இடும்பாவனம் கார்த்திகே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எங்கேயோ போய் நின்று உட்காந்து குலைச்சிட்டு இருந்தீங்க. திருப்பி அது முடியுது அண்ணன் சீமானை வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இதோட உங்களோட நோக்கம்லாம் என்ன?
என்ன நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திட்டு எங்கே போய் நக்கிட்டு இருக்கிறது? இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை ராசா. காங்கிரஸில் இருப்பீங்க, கம்யூனிஸ்டில் இருப்பீங்க, திருப்பி இங்கே ஒரு சீட்டை போடுவீங்க, டிவிக்கு இந்த டிவிக்கே இல்லைன்னா அந்த டிவிக்கேக்கு போவீங்க. விஜய்கிட்ட வந்து நாங்கள் வந்து அப்படிலாம் இருந்தோம் இப்படிலாம் இருந்தோம். ஏன் விஜய் அவங்கள கூப்பிட மாட்டேங்கிறாரு? அவருக்கு தெரியும், அவர் தெரியும் இவங்கெல்லாம் கூப்பிட்டா எந்த அளவுக்கு நக்கிக்கிட்டு போகும்னு தெரியும். ஏற்கனவே அங்கே எந்த லட்சணத்தில் இருக்குது தெரியும் அந்த அளவுக்குலாம். ஆனால் சீமானை வந்து பேசுகிறதுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாது. இந்த கட்சியில் சீமான் எடுக்கிறதா முடிவுங்கிறாங்களா? ஆமாம், சீமான் தான் எடுப்பார், முடிவு எடுப்பார். நான் சொல்கிறேன், சீமான் தான் எடுக்கணும். அன்றைக்கி எவனும் வெடிச்சு வரலையே, ஓராண்டு சிறையில் எவனுமே இல்லையே. இங்கே வந்து முத்துக்குமார் கைதன்னைக்கு முத்துக்குமாரை வந்து சிறையை பிடித்து கொண்டு போன அன்னைக்கு அன்னைக்கு வந்து எவனுமே வந்து பேசவே வரலையே. புதுக்கோட்டை முத்துக்குமாருக்கு இன்றைக்கி பல பேர் யாருமே வரீங்க, முத்துக்குமார் முத்துக்குமார். அது என்ன, நாம் தமிழர் கட்சின்னு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. குழந்தை வளர்றதை பார்க்கும்போதே உங்களுக்கு இவ்வளோ ஒரு வயித்தெரிச்சல் இருக்குன்னா, வளர்ந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பல பயலுக வந்து இங்கே வந்து பத்து எரியும், பச்சை மிளகா தேய்ச்சி விட்ட மாதிரி ஆகிடும். தண்ணிக்கு தடை நான் நீங்கள் பேசுகிறீங்க, அங்கே பணம் வாங்கிட்டான் இங்கே பணம் வாங்கிட்டான். கருப்பு கண்ணாடி போட்டு ராஜா வெளியில் பார்த்தா எல்லாம் கருப்பாக தான் தெரியும். நீ இறங்கி பார், சீமான் வந்து சரின்னு சொன்னால் பணம் வந்து கிடைக்காதா? இப்படி தான் போய் பணம் வாங்கணுமா? சில திமுக அமைச்சர்கள் இங்கே வந்து துறையை வாங்கிக்கிட்டு அதில் வந்து அதில் என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ வந்து ஊழல் வழக்குக்கெல்லாம் மாற்றி மாற்றி போகல. இது போல் இது நடந்துச்சு அண்ணன் சீமான்ட்டு தானேங்க போயிருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே அரசு ஊழியர்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க தயாராகிட்டாங்க. இங்கே வெளியில் இங்கே மதமார்கள், மத குருமார்கள், இங்கே கிறிஸ்தவமாக இருக்கலாம், இல்லை இஸ்லாமியமாக இருக்கலாம், அவர்கள் எல்லாருமே வந்து சீமானை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு பற்றிட்டு இருந்துச்சு பல பேரில் இந்த ஜெகதீச பாண்டியன் மாதிரிலாம் ஏதோ ஒரு சேனலில். இப்போது ஒரு மனுஷன் இருந்தால் ஒரு குறைந்தபட்சம் வந்து கொஞ்ச நேரம் நன்றி இருக்கணும், ஒரு விசுவாசம் இருக்கணும். கூட நம்ம வந்து பிறக்கலனா கூட அவங்க கூட நம்ம வந்து பயணிச்சிட்டு இருந்தோம், இந்த தம்பிங்கெல்லாம் நம்ம கூட தான் இருந்தாங்க, நம்ம அவங்க கூட தான் இருந்தோம். இன்னொரு நான் இந்த இடத்துல வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். இங்கே வந்து நம்ம இதில் கோயம்புத்தூரில் வந்து நம்ம இளைஞரணி இதுக்கு போட்டிருந்தோம் பாருங்க, பேரணி நடத்தினோம்ல, அன்னைக்கு இந்த ஆள் கிடையாது ஜெகதீச பாண்டியன். எழுவர் விடுதலைக்காக வந்து நம்ம வந்து நடைப்பயணம் வச்சோம் பாருங்க, அதில் நான்லாம் இருப்பேன். அன்னைக்கும் இவர் கிடையாது. இவர் மதுரை மாநாட்டில் ஜெகதீச பாண்டியன் கிடையாது. தஞ்சாவூர் கொடி அறிமுக விழாவில் ஜெகதீச பாண்டியன் கிடையாது. மொத பொதுக்கூட்டம் புதலூரில் போட்டதில் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு எவனையும் அவனுக்கும் தெரியாது. இடையில வந்து ஒட்டிக்கிட்டு சும்மா வந்து அப்படியே சீனை போட்டுக்கிட்டு இவரே வந்து இவர் வந்து சொல்லிக்குவாப்புல, நான் வந்து பெரிய ஆள், அங்கே வந்து எப்போவுமே சீமான்ட்டு இருப்பேன் அப்படி இப்படிலாம். நமக்கு தெரியும் அப்போலேருந்து.
சீமான்கிட்ட யாராவது இருந்து பக்கத்தில் வந்து ஒரு சாணம் இருந்தால் கூட சீமான் பிடிச்சி வச்சா அது பிள்ளையார், இல்லை காலில் மிக்கிற சாணியாக போயிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கட்சியில் வந்து அண்ணன் சீமான் பல நாள் இந்த கட்சி உருவாக்குறதுக்காக பசியில் இருந்திருக்கான் மனுஷன். எனக்கு நல்லா தெரியும். பேசுவாருங்க, மேடையில் பேசுவார். அப்போ வந்து இந்த வயிற்று கீழே வந்து அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதை அப்படியே அந்த தூக்கிக்கிட்டு உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவன் இப்போலாம் பேச மாட்டான், அதை பார்த்தவன் இப்போலாம் பேச மாட்டான். இவங்க வந்து அண்ணன் சீமானுக்கு ஓரளவுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் அவர் சொந்த கார் வச்சுருந்தப்போ வந்தவங்க இவங்கெல்லாம். அப்போ நான் சொல்கிற காலகட்டத்திலாம் அவருக்கெல்லாம் கார்லாம் கிடையாது. கார்லாம் வந்து மாற்றி மாற்றி தான் வரணும், அது போல் கார் தான் இருக்கும். சில சமயங்களில் வந்து நம்ம பாலா வந்து வாகனம் கொடுத்து விடுவார், பாலா வந்து எரிபொருள் போட்டு விடுவாங்க. இது போல் சமயங்கள் தான் நமக்கு வந்து இருந்தது. அது போல் சமயங்களில் நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். நாங்கள் சாப்பிட்றோம்ல, இன்றைக்கி அந்த பழக்கம் எங்கள் அண்ணன்கிட்ட உண்டு. அதனால தான் நான்லாம் வந்து நவுறாமல் அதே இடத்துல நின்றுட்டு இருக்கிறேன். அந்த புரோட்டாவை ரோட்டில் வாங்குகிற புரோட்டா இருக்குல்ல, அந்த புரோட்டா உட்காந்து தின்னுட்டு இருப்பான். எந்த கட்சி தலைவன் வந்து தின்னுட்டு இருக்காங்க போல் உட்காந்து வா இருக்கிற அத்தனை பேரையுமே அண்ணன் தம்பி நினைப்பான், சொந்தமாக நினைப்பான். நம்ம அம்மா, எங்கள் அம்மா இருக்க, எங்கள் அம்மாட்ட வந்து இப்போ பிறந்த நாள் இன்னைக்கு மேற்கொண்டு பேசுகிறாரு. அது சீமானுங்கிற இது மாதிரி ஒரு மனிதன் இதுக்கு முன்னாடி இது பிறந்தது கிடையாதுங்க, நாம் படித்தது கிடையாதுங்க. இப்போ இருக்கிறான். இருக்கும்போது நம்ம வந்து காப்பாற்றிக்கணும். இருக்கும்போது அவர் கையில் வந்து நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு போய் கொடுக்கணும். அதில் ஏதாவது அந்த சமயங்களில் நமக்கு வந்து முரண்பாடு ஏற்படுதா, அப்போ சண்டை போடணும். இப்போ ஒரு திருமணம் பண்ணி வச்சுட்டு என்னடா நீ வந்து ஒழுங்காக குடும்பம் நடத்தாமல் இருக்கிற, என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிற, அந்த பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்டால் ஒரு அர்த்தம் இருக்குது. இவன் நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகிற வரைக்கும் அவனுக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ணாமல், எப்போ நீ என்னப்பா ஏதாவது குடும்பம் என்னப்பா என்னப்பாப்பா நான் செருப்பு கழட்டி அடிக்கணுமா இல்லையா? நீங்கள் உட்காந்து உனக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே கிடையாது, சம்மந்தம் கிடையாது. இருக்குன்னு வந்து வேணா பேசுங்க. இதெல்லாம் பேச வேண்டிய இந்த ஆள் மணி சந்தியில் ஆரம்பத்துலேருந்து இருக்கிறாரு, பேசவே மாட்டேங்கிறாரு. என்னமோ இவங்கெல்லாம் என்னமோ பெரிய தியாகி மாதிரியும், இவர் என்னமோ வந்து அப்படியே ஒரு மனித புனிதர், இவர் வாயை திறக்காத மாதிரியும். ஏன்னா போனேன் ஏதோ நான் அப்புறம் பேசிட போகிறேன் நான், நீ வாயை திறந்துட்டு நம்மளாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, ஏன் பல விஷயங்கள் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். பல பயலுக்கு வாழ்க்கையை கொடுத்தது வந்து அண்ணன் சீமான். என் தம்பி இவன் இந்த மண்ணை காப்பாற்றுறப்ப இந்த பொண்ணையும் காப்பாற்றுவான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சான் ஒருத்தனுக்கு. அவனும் நன்றி இல்லாமல் போயிட்டான். நன்றி இல்லாமல் போய் இன்றைக்கி நல்லா இருக்கிறான், வேறு கட்சியில் போய் நல்லா இருக்கிறான். பல பேரை வந்து அண்ணன் வாழ வச்சார். நான் அதெல்லாம் பேசணுன்னா பல விஷயங்கள் பேசலாம். பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வெளியில் வந்து பேசி பேசலாம், நிறையா பேசுவோம். நம்ம வந்து உங்களுக்கு யாராவது வந்து உட்காருங்க, அந்த சமயங்களில் நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு ஊரை பற்றியுமே நம்ம பேசலாம். கும்பகோணத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றி நம்ம பேசலாம், மதுரையில் நடந்த நிகழ்வுகள் பற்றி நம்ம பேசலாம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் பேசலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, naam tamilar கட்சி இந்த மண்ணுக்கு தேவையானா இந்த மண்ணில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் தேவை naam tamilar கட்சியும் அண்ணன் சீமானும்.
திருக்குறள் மிக சிறந்த புத்தகம் சார், மிக சிறந்தான புத்தகம். அது மாதிரி ஒரு கருத்தியில் வந்து இந்த எல்லா மனிதருக்கும் எல்லா காலத்துக்கும் சரியாக போய் பொருந்துகிற அளவுக்கு ஒரு கருத்தை வந்து எவனும் சொன்னதே இல்லை. ஆனால் புத்தகம் மேலே ஒரு லைப்ரரியில் மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு பொருள் இல்லை, அர்த்தம் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? அதுக்கு எதை யார் வந்து சரியாக பொழிப்புரை கொடுப்பாங்களோ, யார் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்களோ அந்த ஆசானை நம்ம வந்து பாதுகாக்கணும். அப்படியாப்பட்ட ஆசான் வந்து அண்ணன் சீமான், வேறு யாரும் இல்லை. நம்ம போய் இருப்பானான்னு இல்லை, இன்னமும் வரமாட்டான். ஆரம்பத்துலேருந்து நமக்கு ஒரு பழக்கம் உண்டுங்க, இருக்கிற வரைக்கும் அவனை வந்து விட்டுறது. இப்போ வந்து பாருங்கள், விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவர் வந்து ஒரு காமெடியனாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து கடவுளுங்கிறாங்க. பாரதியை இருந்த வரைக்கும் அவனை வந்து ஒரு பைத்தியக்காரன்னாங்க. இன்றைக்கி தான் புரட்சி கவிஞனுங்கிறாங்க. அண்ணன் சீமான் இருக்கும்போதே நம்ம வந்து காப்பாற்றிக்குவோம். அவரை நம்ம காப்பாற்றி அவருக்கு நம்ம வந்து செய்கிற அந்த ஒரு ஆட்சி அதிகாரம் கொண்டு போய் சேரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்னென்னா, நம்மளோட எதிர்கால சன்னதிக்கு இப்படி தாண்டா ஒரு அரசியல் நடக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஐயா காமராசர் ஆட்சி காலத்தை பாருங்கள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம்ல, ஐயா கக்கனை பாருங்கள் அப்படின்னு பேசுகிறோம்ல. அண்ணன் சீமான் நவீன கால காமராசர், இதுதான் நான் சொல்லுவேன். ஒரு காலத்தில் ஐயா காமராசர் வந்த காலங்கள் வேறு, இப்போ உள்ள காலங்கள் வேறு. ஆனால் கனவுகள் அண்ணன் சீமானுக்கும் காமராசருக்கும் ஒன்று. இன்னும் இருபது ஆண்டுகள் கழிச்சு எப்படி இருக்கணும், இன்னும் நூறு ஆண்டுகள் கழிச்சு எப்படி இருக்கணும், அப்படி தான். கரிகாலனுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கரிகால் சோழன் எப்படி வந்து நினச்சாரோ அதே போல் தான் அண்ணன் சீமான் நினைக்கிறாரு. அதை கூட இன்றைக்கி வந்து அவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் நிறையா ஊடகங்கள்னு வந்து உட்காந்துட்டு மீடியா ஒரு எண்ணூறு கோடி ரூபா தொள்ளாயிரம் கோடி ரூபா கொடுத்து அந்த மீடியா வந்து வச்சிடுறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட சரக்கு இருக்க மாட்டேங்குது, எதுவுமே இருக்க மாட்டேங்குது. இன்னமும் இந்த காய்கறிலாம் வச்சு உப்பு இல்லாத மாதிரி அவங்க அர்த்தமே இல்லாமல் ஏதாவது போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தண்ணீர் மாநாடு இங்கே நடத்தணும், அந்த மாநாட்டை வந்து இவங்க எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி போடணுமோ அந்த அளவுக்கு போடுறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒவ்வொரு நாளும் எங்களை மாதிரி பிள்ளைகள் வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் நான் வந்து நிருபர், இன்றைக்கி நான் ஆசிரியர், வெளியீட்டாளர், எடிட்டரு, என்கிட்ட வந்து பல பேர் வேலை செய்கிறான், பல ஃப்ரீலான்சர் இருக்கிறான். இதே போல் அண்ணன் சீமான்கிட்டையும் சீமான் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செங்கலாக வச்சு கட்டினது naam tamilar கட்சி. அதை சரிச்சலான்னு பார்த்தா எங்களை மாதிரி பல அஸ்திவாரங்கள் அந்த இடத்துல இருக்குது, ஒரு கொடுக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க. உறுதியாக வந்து இந்த மகனுக்காக மக்களுக்காக நிற்கிறவன் அண்ணன் சீமான் தான். இதை பல எச்சகல நாய்கள்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காமல் அதெல்லாம் அப்படியே பின்னாடி இந்த கையால் அப்படி தட்டி விட்ருங்க. தட்டி விட்டுட்டு நமக்கு தடைக்கல்லாக இருக்கிற பல நாய்களில் கீழே போட்டு மிதிச்சு அதிலே ஏறி நம்ம வந்து படிக்கல்லாக வச்சு நம்ம வந்து போயிட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை உணர்ந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சீமானுக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. உறுதியாக நம்ம வெல்வோம். நம்ம தான் வெல்லணும். அதுதான் இந்த மண்ணுக்கு தேவை. மிச்சம் யாருக்கும் வந்து என்ன செய்யணும்னு கூட தெரியாது. ஏன்னா அவனுக்கு என்னன்னு தெரியாது. பெரிய சிந்தையை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் இருக்கிறாரு. அவர் கனவுகளை வந்து நம்ம நாளைக்கு நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். உறுதியாக வந்து வாக்கு செலுத்துவோம் விவசாய சின்னத்துக்கு. நன்றி, வணக்கம்.